Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்தில் சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்குது. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால் சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்பில் இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். துலாம் ராசிக்கு இந்த ஏப்ரல் 2024 எந்த மாதிரி பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதம் துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பான மாதமாக, ஸ்பெஷலான மாதமாக அமைய போகுது. எப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமாகிறார் இந்த மாதம். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சமா இருக்கார். 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். சூரியனும் 6ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். உங்களுடைய 5ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம், மிகச்சிறப்பான மாதம். உங்களுடைய மனசு மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியோடும் இருக்க போகுது. உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பலிக்க போகுது. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கீங்கன்னு அர்த்தம். ராசி அதிபதி உச்சமா இருந்துட்டாலே உங்களால எதையுமே சமாளிக்க முடியும். சமாளிச்சிடுவோங்கிற தைரியம் இருக்கும். உங்க கையில எதுவுமே இல்லைன்னா கூட மிகுந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், எங்க போனாலும் ஒரு மதிப்பு, மரியாதை, இது எல்லாமே அதிகமா இருக்கும். எங்க போனாலும் அந்த இடத்துல நீங்க ஸ்பெஷலான ஒரு நபரா மதிக்கப்படுவீங்க. மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். எந்த குழப்பமும் இருக்காது மனசுல. எந்த முடிவையும் தீர்க்கமா எடுக்க முடியும். அந்த முடிவுகளை எளிதா உங்களால செயல்படுத்தவும் முடியும். இந்த மாதிரி அமைப்புல தான் இந்த மாதம் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தொடங்குது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல உச்சமாக அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல ராகுவும் அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல சூரியனும் அமர்ந்திருக்கார். 7ஆம் இடத்துல குருவும் புதனும் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாங்க. உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வலுவா இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. உங்களுடைய தொழில் லாபம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய லாபாதிபதி சூரியன் 6ஆம் இடத்துல சுக்கிரனோட உச்ச சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். ஏப்ரல் 15க்கு மேல அவர் 7ஆம் இடத்துல உச்சமாகி குருவோட சேர்ந்து சுபத்துவமாகிறார். அதனால லாபஸ்தானத்தை சனியும் செவ்வாயும் பார்த்து கெடுத்தா கூட லாபஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால குருவோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்த அமைப்புல சுபத்துவமா சுபரா இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வியாபாரம் இவற்றிலெல்லாம் நல்ல லாபம் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். ஆனாலும் உங்களுடைய இரண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்து பாவத்துவமா இருக்கார். அதாவது தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அதனால உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல எவ்வளோ பணம் வந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்க போற நிலைமை இருக்கும். அல்லது எவ்வளோ பணம் வந்தாலும் செலவுகள், அதுக்கான செலவுகள் உங்களுக்கு காத்துட்ருக்கும். கையில பணம் தங்காத நிலைமையும் ஏப்ரல் 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் 23ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல போய் சுக்கிரனோட உங்களுடைய ராசி அதிபதியோட இணையறதுனால அதற்கு மேல நல்ல பண வருவாய் இருக்கும். அந்த பணம் உங்களுக்கு கையிலையும் தங்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிற அமைப்பு. ஏன்னா 6ஆம் இடம் சுபத்துவமா இருக்குது. அதே நேரத்துல இது வரைக்கும் ஏற்கனவே வேலையில இருந்த பக்கமும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. ஒரு வேலைக்கு போனா அந்த வேலையில நிரந்தரமா இருக்க முடியல, வேலை மாத்திக்கிட்டே இருக்கிற அமைப்பு இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டுறது வேலை செய்யற இடத்துல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதம். நிரந்தர மாதம் இவ்வளோ ஊதியம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பா துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலை செய்யற இடத்துல இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிரிகள், எதிர்ப்புகள்னு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அந்த எதிர்ப்புகளெல்லாம் விலகி அந்த எதிர்ப்புகளையெல்லாம் நீங்களே, அந்த பிரச்சனைகளையெல்லாம் நீங்களே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. அந்த எதிர்ப்புகளெல்லாம் உங்களுக்கு விலகி வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் குதூகலமும் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையும் இருக்கும். உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துல இந்த மாதம் பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல கூச்சல், குழப்பம், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படும். ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய வலிமை உங்ககிட்ட இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி உச்சமா இருக்கிறதுனால ஏப்ரல் 23க்கு மேல அந்த பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தீர்ந்துடும். உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண தடைகள்லாம் எதுவும் இல்லை. திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா நடக்கும். திருமணத்துக்கு வரன் ஈஸியா உங்களுக்கு அமைஞ்சிரும். காதல் திருமணம் கூட இப்ப கை கூடுற சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இப்ப 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது காதல் திருமணத்திற்கு ஒரு கிரீன் சிக்னல் காட்டுற ஒரு இடம். 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது காதல் திருமணத்திற்கு ஒரு சாதகமான அமைப்பை குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதனால உங்களுக்கு பெற்றோர்கள் சம்மதத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய 8ஆம் அதிபதி சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறதுனால அவர் 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், எதுக்காக வேணாலும் இருக்கட்டும், அது படிப்புக்காக இருக்கட்டும், வேலைக்காக இருக்கட்டும், இல்லை சுற்றுலா போகிறதுக்காக இருக்கட்டும், எதுக்காக வேணாலும் நீங்கள் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கும். உங்களுக்கு பாஸ்போர்ட் வர்றதுக்கு, வீசா வர்றதுக்கு இதுக்கு தடை தாமதங்கள் இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுக்கு அந்த தாமதங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு கண்டிப்பாக பாஸ்போர்ட் வரும், வீசா வரும், எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கீங்க, உங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுல தாமதம் இருக்குது. பிஆர் கிடைப்பதற்கும் இந்த மாதம் கிரகங்கள் சாதகமாக இருக்குது. ஏன்னா 8ஆம் அதிபதி உச்சமாக இருக்கிறது 12ஆம் இடத்தை பார்க்கறது வெளிநாட்டு விஷயத்தில் மிகப்பெரிய நற்பலன்களை தரும் ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு அதுலேயும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வியாபாரம் உங்களுக்கு செழித்து வளரும், அதில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள்லேயும் உங்களுக்கு இந்த மாதமெல்லாம் பாசிட்டிவான அமைப்பு தான் கிடைக்கும். 12ஆம் அதிபதி புதன் வந்து இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோகத்தில் மிக வலுவாக இருக்கிறார். அந்த 12ஆம் இடத்தை சுக்கிரனும் உச்சமாகி பார்க்குறார். அதனால இந்த மாதம் உங்களுடைய செலவுகள், அதாவது சுப செலவுகள் தான் கட்டுக்கடங்காம இருக்கும். நீங்க கடன் வாங்கி செலவு பண்ற சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு வரும். கடன் வாங்கி சுப செலவுகளை பண்ணுவீங்க. உங்களுடைய வீட்டில் நடக்கிற சுப காரியங்களுக்காக நீங்க வந்து செலவு செய்ய வேண்டி இருக்கும். அதுவும் கடன் வாங்கி செலவு செய்யற சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய லாபாதிபதி சூரியன் இந்த மாதம் 6ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்து சுபத்துவமா இருக்காரு. உங்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய அமைப்பு. ஆனா லாபஸ்தானத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து கெடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு 50% கெடுத்தா கூட இந்த சூரியன் வந்து சுபத்துவமாகிறாரு. அடுத்த ஏப்ரல் 15க்கு மேல சூரியன் உச்சமாகி குருவோடையும் இணையிறாரு. அதுவும் ஒரு நல்ல நிலைமை, ரொம்ப ஸ்ட்ராங்கான அமைப்பு. அதனால தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். சனி செவ்வாயோட பார்வை ஓரளவுக்கு எடுத்தாலும் கூட சூரியனுடைய நல்ல நிலைமையால உங்களுக்கு லாபம் வந்து நல்லபடியா உங்களுக்கு வரும். ஆனா அந்த பணமெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய செலவுகளால உங்களுக்கு விரயமாகும். கையில வந்து காசு தங்காத ஒரு நிலைமை தான் ஏப்ரல் 23 வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. துலாம் ராசிக்கார மாணவர்களுக்கு படிப்பு விஷயம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஏன்னா புதன் நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கிறதுனால படிப்பெல்லாம் ஓகே, நல்லபடியாகவே இருக்கும். உயர்கல்விக்கெல்லாம் நீங்க தாராளமா வந்து ட்ரை பண்ணலாம். வெளிநாட்டுல போய் படிக்கலாம், வெளியூர்ல போய் படிக்கலாம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு இருக்கு மாணவர்களுக்கு.
பொதுவாக பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் எல்லாத்தையும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடுவீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, பெருசாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா குரு உங்களோட ராசியை பார்க்கறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. அது கூடவும் இந்த சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.